அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். பாஜக தமிழ்நாட்டுல ஜெயிச்சிட்டாங்க. ஆமாங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அவங்க வெற்றி பெறுவதற்கு அவங்களுக்கு பின்னாடி இருந்து கள்ளத்தனமா எல்லா உதவிகளையும் செஞ்சது யார் தெரியுமா? திமுக.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஏம்பா நீ என்ன லூசா? தேர்தல் முடிவுகள் வெளியாகி நேற்றைக்கு narendramodi அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த நாட்டின் பிரதமராக பதவி ஏத்துக்கிட்டாரு. இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்போ வந்து மாத்தி சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இது எப்படி தெரியுமா இருக்கு? பூனை கண்ணை மூடிக்கிச்சு அப்படின்னா இந்த உலகமே இருண்டு போச்சு அப்படின்னு நினைக்குமா? அப்படிதான் இருக்கு இந்த கதை. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க. இந்த உலகத்திலேயே நாங்க மட்டும்தான் மிகப்பெரிய அறிவாளிகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அறமூல திராவிடனுங்க தான் இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கானுங்க. தமிழ்நாட்டில பாஜக தோத்து போயிருச்சு அப்படிங்கிறத நம்மள நம்பவும் சொல்றானுங்க.
எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லைன்னு கொழுப்பு.
இப்ப அவங்க சொல்ற மாதிரி கடந்த நாலாம் தேதி வெளியான நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை எடுத்து மேலோட்டமா பார்க்கும்போது பாஜக தமிழ்நாட்டுல தோத்து போயிருச்சு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த தேர்தல் முடிவுகளை கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய்ஞ்சி பார்த்தா நமக்கு ஒரு உண்மை தெரிய வரும். அது என்ன தெரியுமா? உண்மையாகவே தமிழ்நாட்டில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
தெளிவா சொல்றேன், இந்தியாவில் நடைபெறும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி எவ்வளவு சீட்டு ஜெயிக்குது அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, அது மட்டும் வெற்றி கிடையாது. ஒரு கட்சி எவ்வளவு வாக்கு விழுக்காட்டை எடுக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்தான். எடுத்துக்காட்டுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வாக்குகளை எடுத்து தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கிறாங்க. சோ ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அந்த அளவிற்கு முக்கியமானது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இவ்வளவு முக்கியமான ஓட் பர்சன்டேஜ்ல தான் பாஜக தமிழ்நாட்டுல மூணுல இருந்து நாலு மடங்கு வளர்ச்சியை பெற்று இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக மூணு புள்ளி அறுபத்தி நாலு விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கினாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடு வாக்குகளை வாங்கி இருக்கிறாங்க. அதுவும் அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய திராவிட கட்சியோட துணையே இல்லாம. இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல பாஜகவும் இந்துத்துவ அரசியலும் மதவாத அரசியலும் வேர்விட்டு வளர்ந்திருக்கு அப்படிங்கறத தான் இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு தெல்ல தெளிவா எடுத்து காட்டுது. இப்ப சொல்லுங்க, இது பாஜகவிற்கு மிகப்பெரிய வெற்றியா இல்லையா?
ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வெறும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ள எப்படி ஒரு கட்சியால இவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற முடிஞ்சது? இல்ல அவங்கள யாரு வளர்த்து விட்டது? எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக என்ன தனித்து போட்டி போட்டா இவ்வளவு வாக்குகளை வாங்கினாங்க, கூட்டணி வச்சு போட்டி போட்டு தானே இவ்வளவு பெரிய வளர்ச்சியையும் இவ்வளவு வாக்குகளையும் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளேயும் இருந்தா தயவு செஞ்சு அதை எச்ச தொட்டு அழிச்சிருங்க. ஏன்னா என்னதான் ஒரு கட்சி கூட்டணி வைத்து போட்டி போட்டாலும் வெறும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ள மூணுல இருந்து நாலு மடங்கு வளர்ச்சி எல்லாம் பெறவே முடியாது. அது சாத்தியமே கிடையாது. அதுவும் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கிட்டு இருந்த ஒரு கட்சி திடீர்னு ரெண்டரை லட்சம், மூன்றரை லட்சம், நாலரை லட்சம் ஓட்டுகளை எல்லாம் வாங்கவே முடியாது.
அனைத்துலக கட்சிகளோடு கூட்டணி வைங்க, ஐயா ரஜினிகாந்தோடு வைங்க, ஐயா ட்ரம்ப் கூட கூட வைங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆக்சுவலா இந்த கூட்டணியை பத்தி கூட ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். அது என்ன அப்படின்னா, பாஜக முன்னாடி அதிமுக கூட கூட்டணியில இருந்து அவங்களோட தலைமையை ஏத்துக்கிட்டு அவங்க கொடுக்கிற ரெண்டு மூணு சீட்டுல போட்டி போட்டு மூணு புள்ளி அறுபத்தி நாலு விழுக்காடு வரைக்கும் வாக்குகளை வாங்கினாங்க.
இந்த போடுங்க சாமி.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? பாஜகவோட தலைமைக்கு கீழே பல கட்சிகள் கூட்டணியில இணைஞ்சிருக்கு. அந்த பாஜக தலைமையேற்ற கூட்டணி தான் இன்னைக்கு பதினெட்டு விழுக்காடுகள் வரைக்கும் வாக்குகளை வாங்கி இருக்கு. அதுல பாஜக மட்டும் பதினோரு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்கு. அதுலயும் குறிப்பா முன்னாடி கூட்டணியில இடம் கொடுத்த அதிமுகவையே பல தொகுதிகள்ல பின்னாடி தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு பாஜக. அப்படின்னா இது சாதாரண வளர்ச்சியே கிடையாது.
நீ வேலையால் வளர்ந்தவன் இல்லடா, வாயால் வளர்ந்தவன்.
ஆமா, நான் வாயால வளர்ந்தவன், நீ வாயாலே கெட்டவன்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, பல்லு உடையிறது வாயால, பல்லாக்கில் ஏறுறது வாயால. என் வாய் பல்லாக்கில் ஏறுற வாய்.
இப்ப தமிழ்நாட்டோட ரெண்டு பெரிய முக்கியமான திராவிட கட்சிகளோட வாக்கு விழுக்காடே போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் எந்த ஒரு பெரிய மாற்றமும் அடையவே இல்லை. இன்னும் சொல்ல போனா திமுகவோட வாக்கு விழுக்காடு முந்தைய தேர்தலை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கினாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விழுக்காடு வாக்குகளை அதிகமா வாங்கி மொத்தம் இருபது விழுக்காடு வாக்குகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. திமுகவோட நிலைமை இன்னும் பரிதாபம். போன நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு புள்ளி அறுபது விழுக்காடு வாக்குகளை வாங்கின திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் குறைவா போட்டி போட்டாங்க. அதுக்கே அவங்களுடைய வாக்கு விழுக்காடு ஆறு சதவிகிதம் குறைஞ்சி இருபத்தி ஆறு புள்ளி முப்பது வரைக்கும் இறங்கிடுச்சு. ஆக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கட்சி கட்டமைப்பை வைத்திருக்கின்ற மிகப்பெரிய பணபலம் படைத்த இந்த கட்சிகளே தங்களுடைய வாக்கு விழுக்காட்டை பெரிய அளவுக்கு அதிகரிக்க முடியல. அதிமுக வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் தங்களுடைய வாக்கு விழுக்காட்டை அதிகரிச்சிருக்கிறாங்க. திமுக ஆறு பர்சன்டேஜ இழந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை இழந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல பாஜக மட்டும் தமிழ்நாட்டுல போன தேர்தலை விட இந்த தேர்தல்ல வெறும் அஞ்சே வருஷத்துல மூணுல இருந்து நாலு மடங்கு வளர்ச்சியை எப்படி பெற முடிஞ்சது?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
பாஜகவோட இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருந்து கள்ளத்தனமா எல்லா உதவிகளையும் செஞ்சு பாஜகவை இந்த அளவிற்கு வளர்த்து விட்டது வேற யாரும் இல்ல, திமுக தான்.
எப்படி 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 எப்படி?
நான் சொல்றது உங்களுக்கெல்லாம் வேடிக்கையா கூட இருக்கலாம். ஆனா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல திமுக யாரை எதிர்த்து அதிகமா அரசியல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு பின்னாடி அதிமுகவிற்கு ஒரு வலுவான தலைவர் இல்லாம போயிட்டாங்க. அதிமுகவிற்கு மட்டும் கிடையாது, திமுகவிற்குமே ஒரு வலுவான எதிர்க்கட்சி தலைவர் இல்லாம போயிட்டாங்க. ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி அதிமுகவிற்குள்ள தலைமைக்கான போட்டா போட்டியும் அடிதடி சண்டைகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சண்டைக்கு நடுவுல அதிமுக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறதையே மறந்துட்டாங்க. திமுகவும் இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறத குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. இதையெல்லாம் மீறி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை எதிர்த்து ஒருத்தர் அரசியல் செஞ்சா, விமர்சிச்சா என்ன பெருசா சொல்லிட போறாங்க? உங்களை பத்தி தெரியாதா? நீங்க அந்த திட்டத்துல ஊழல் செய்யலையா? இந்த திட்டத்துல கொள்ளையடிக்கலையா? முறைகேடு செய்யலையா? அந்த கம்பெனி கிட்ட கமிஷன் வாங்கலையா? அப்படிங்கிற வழமையான அதே லாவணி சண்டையை தான் இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சலிச்சு போச்சு.
முடியல, முடியல.
அந்த இடத்துல தான் திமுக ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இனி அதிமுகவை நம்பி அரசியல் செஞ்சா நாம வளர முடியாது, அதனால நமக்கான ஒரு புது எதிரிய நாம உருவாக்கியே ஆகணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு துருப்பு சீட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்னு எல்லாம் தமிழ்நாட்டில் இல்லாத இந்துத்துவ அரசியலையும் இல்லாத கட்சியான பாஜகவையும் எதிர்த்து அரசியல் செய்வதற்கென்றே அவதரித்தவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு கம்பு சுத்தி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட மொத்தம் முப்பத்தி ஏழு தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க.
வெற்றி, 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 நாங்க ஜெயிச்சிட்டோம்.
அந்த தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி தான் திமுக ருசி கண்ட பூனையா மாறினாங்க. நாம தொடர்ந்து அரசியல் செய்யணும் அப்படின்னா, தொடர்ந்து அரசியல்ல வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு பாஜக பூச்சாண்டி தேவை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படிங்கிற டெக்னிக்கை பயன்படுத்தி பாஜகவை தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தெடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஏத்தி விட்டு அழகு பாக்குறவன்டா.
கடந்த ஐந்து ஆண்டுகள்ல திமுக அதிமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சதை விட பாஜகவை எதிர்த்து அரசியல் செஞ்சதுதான் அதிகம். வேணும்னா எடுத்து பாருங்க. திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பாஜகவையும் அதனுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையையும் மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து எவ்வளவு விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து பாருங்க. எடுத்துக்காட்டுக்கு முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சரான செந்தில் பாலாஜி அண்ணாமலையோட ரஃபேல் வாட்ச் பில்லு கேட்டு ஒரு பிரச்சனையை தொடங்கி வச்சாரு. அதன் பிறகு நான் கொடுக்கிற பில்லு அப்படின்னு அண்ணாமலை ஒரு போலி பில்லை கொண்டு வந்து கொடுத்தாரு. இதை வச்சு மட்டுமே ஒரு மாசம் அரசியல் செஞ்சாங்க. ஆனா அதே காலகட்டத்துல பக்கத்து மாநிலமான கேரளா எண்டே பூமி அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் சர்வே திட்டம் மூலமாக தமிழ்நாட்டோட எல்லை பகுதிகளை எல்லாம் எங்களுடைய மாநிலத்துக்கு சொந்தம் அப்படின்னு பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அத அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி யாருமே பேசவே இல்லை. இன்னைக்கும் தொடர்ந்து கேரளா தமிழ்நாட்டோட எல்லை பகுதிகளை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா திமுக அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஆனா தொடர்ந்து உப்பு சப்பே இல்லாத விஷயத்தை எல்லாம் பெருசுபடுத்தி பாஜகவை விமர்சிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப எது ஒன்றை எதிர்க்கிறோமோ அது வலிமை பெற்று வளரும் அப்படிங்கிற சிம்பிள் லாஜிக் படி திமுக எதிர்க்க எதிர்க்க அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை பயன்படுத்தி பாஜகவும் அண்ணாமலையும் தமிழ்நாட்டுல வலிமை பெற்று கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயரத்தையும் இவ்வளவு வாக்கு விழுக்காட்டையும் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, திமுக தானே பாஜகவை பின்னாடி இருந்து எல்லா உதவிகளையும் செஞ்சு கள்ளத்தனமா வளர்த்து விட்டுச்சு.
காரணம் கேட்காத, அரசியல் ஆ அவ்வளவுதான்.
திமுக மட்டும் பாஜகவையும் அண்ணாமலையையும் பத்தி பேசல அப்படின்னா அவரையெல்லாம் தமிழ்நாட்டுல யாராவது சீண்டுவாங்களா, கண்டுக்குவாங்களா?
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
இப்படி தமிழ்நாட்டோட ஆளுங்கட்சியான திமுக எதிர்ப்பதே அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அடையாளமா மாறி போச்சு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு திமுகவை பிடிக்காது, நான் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன், என்னுடைய ஓட்டை அவங்களுக்கு எதிராக செலுத்தணும். எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? ஆப்ஷன்ல அதிமுக இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, பாமக இருக்கு, கடைசியா பாஜகவும் இருக்கு. ஆனா இந்த நாலு பேர்ல திமுக யாரை எதிர்த்து அதிகமா அரசியல் செய்யுது, எந்த தலைவர்களை எதிர்த்து விமர்சனங்களை முன்வைக்குது அப்படின்னு பார்த்தா அதிமுக, நாம் தமிழர், பாமகவை விட பாஜகவை எதிர்த்து தான் திமுக மிக தீவிரமான அரசியலை செய்யுது. அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களை எதிர்த்து தான் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்குது. சோ என்னுடைய எதிரியான திமுகவின் எதிரி எனக்கு நண்பன் அப்படிங்கிற முறையில திமுகவிற்கான எதிர்ப்பு வாக்குகள் பெரும்பான்மையாக இந்த தேர்தலில் பாஜகவிற்கும் அண்ணாமலைக்கும் போய் சேர்ந்திருக்கு. இப்படிதான் பாஜக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடு வாக்குகளை வாங்கி இருக்காங்க. இத சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு கூட்டு களவாணித்தனம் செஞ்சிருக்கிறாங்க.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது
ஏண்டா திருட்டு பசங்களாடா நீங்க?
நான் இப்படி கேட்கிறேனே, திமுக தலைவர்கள் பாஜகவையும் அண்ணாமலையையும் எதிர்க்கிற அளவுக்கு ஏன் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் எதிர்க்கல? திமுக மேல நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எத்தனை விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒண்ணுக்கு திமுக இது வரைக்கும் பதில் சொல்லி இருக்கா? அல்ல கைகளை விட்டு அவதூறு மட்டும்தான் பேசும். அதை தவிர நாம முன் வச்ச விமர்சனங்களுக்கு ஆக்கப்பூர்வமான தகுந்த சான்றுகளோட திமுக தலைவர்கள் என்னைக்குமே பதில் சொன்னதே கிடையாது. இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக எவ்வளவு வாக்கு விழுக்காட்டை வாங்குச்சோ அதே வாக்கு விழுக்காட்டை தான் நாம் தமிழர் கட்சியும் வாங்குச்சு. அவங்க மூணு புள்ளி ஆறு விழுக்காடு, நாம மூணு புள்ளி எட்டு விழுக்காடு. அவங்களுக்கு பதில் சொல்ற திமுக ஏன் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்படி பதில் சொன்னா நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் எதிர்த்து பேசினா நம்ம மேல ஊடக வெளிச்சம் படும், மக்கள் மத்தியில நாம அடையாளப்படுவோம், நம்ம கட்சியும் வளரும். ஆனா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானோ தமிழ் தேசியமோ இந்த மண்ணில் வளர்வது திராவிடத்திற்கும் திராவிட முகமூடிக்கு பின்னாடி இருக்கின்ற பிற மொழி ஆட்சியாளர்களுக்கும் இந்த திமுகவிற்கும் மிகப்பெரிய ஆபத்து. அதனால இந்த மண்ணுல பாஜகவும் இந்துத்துவ அரசியலும் மதவாத அரசியலும் வளர்ந்தா கூட பரவாயில்லை, நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ஆரிய இந்துத்துவ பாஜகவிற்கு காட்டி கொடுத்திருக்கு திமுக. தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்துவிடும் இந்த இன துரோக திமுகவை முதல்ல ஒழிக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழன் கடைசி வரைக்கும் அடிமையாத்தான் இருப்பான். புரிஞ்சதா? மற்ற யூடியூபர்கள் மாதிரி இல்லாம இந்த தேர்தல்ல தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு, அது மிக மிக ஆபத்தான ஒரு செய்தி அப்படிங்கிறத எளிமையா மக்களுக்கு புரிய வச்ச bigbangbogan அவர்களுக்கு இந்த நேரத்துல நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.